எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு ஒரு பாட்டோட ஆரம்பிக்குது ஒரு அன்சீன் ப்ரோமோ. யாரு? நம்மளுடைய திவ்யாவும் சாண்ட்ராவும். இந்த வீட்டுக்குள்ள இப்ப எல்லா விஷயங்களையும் இவங்களால வந்து கோஆர்டினேட் பண்ணி பண்ண முடியுதுன்னா, ஏன் இவங்களால இந்த விஷயத்தை கோஆர்டினேட் பண்ணி இதுக்கு முன்னாடி பண்ண முடியல? நான் கேப்டனா இருக்கும்போது ஏன் இவங்களால பண்ண முடியல? ஏன்னா எல்லாரும் சேர்ந்து நம்மளை கார்னர் பண்றாங்க. வைல்ட் கார்டா வந்துட்டோன்றதுக்காக நம்மளை கார்னர் பண்றாங்க. ஐயோ, அதே டெய்லர், அதே வாடகை, அதே வைல்ட் கார்டு சிம்பதி கார்டா? வாய்ப்பில்லை மேடம், அந்த சிம்பதி கார்டு வேண்டாம். நீங்க உங்களுடைய strategy as a plan of strategy நான் சொல்றேன்ல, போன லைவ்ல நான் சொல்லியிருந்தேன், இது அத்தனையுமே திவ்யாவோட ஸ்ட்ராட்டஜியா இருந்துச்சுன்னா திவ்யாவுக்கு பாசிட்டிவ் ஆகும். இதுவும் அந்த ஸ்ட்ராட்டஜியோட ஒரு பார்ட்டான்றது தெரியல. இப்படி கேட்டதுனால, அன்சீன் ப்ரோமோல வந்திருக்கிறதுனால விஜய் சேதுபதி ஒருவேளை வந்து இதை வீக்கெண்ட்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? வைல்ட் கார்டுக்கு ஒரு மைலேஜ் கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்களா? எதிர்பார்த்தால் இந்த கேள்வி அங்க வரும். அதுக்கான லீடு தான் அங்க கொடுக்கப்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ உள்ள இருக்கவங்க எப்படி மாட்டிருக்காங்கன்னா, இப்ப கோஆர்டினேட் பண்ணி பண்ணுனா மாட்டுவாங்க, இப்ப கோஆர்டினேட் பண்ணி பண்ணலைனாலும் மாட்டுவாங்க. புரியுதா? ஆனா நம்ம எதிர்பார்க்கிற விஷயத்தை இவர் வீக்கெண்ட் கேட்பாரான்னு நமக்கு தெரியாதுல்ல. புரியுதா? திவ்யா இருக்கும் போது நீங்க ஏன் பண்ணல சார்? அவங்க வந்து கத்துனாங்க. நீங்க பண்ணாததுனால கத்துனாங்களா? கோஆர்டினேஷன் இல்லாதனால கத்துனாங்களா? அவங்க எல்லா வேலைகளும் உங்க கூட வந்து செஞ்சாங்களா? செஞ்சாங்க சார். எப்ப கத்துனாங்க சார்? கெஸ்ட் வந்து திட்டிட்டு வந்து திட்டு வாங்கிட்டு கத்துனாங்க சார். சார் அந்த ஒரு காரணத்துக்காக தான் இங்க எந்த வேலையும் நடக்கலைன்னு சொல்றீங்களா? அவங்க திட்டுனதுனால தான் இங்க எந்த வேலையுமே நடக்கலைன்னு சொல்றீங்களா? அப்போ ஒரு மேனேஜர் உங்களை திட்டிட்டார் அப்படின்னா, ஒரு வீட்டுல ஒரு ஹோட்டல்ல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல ஒரு மேனேஜர் திட்டிட்டாருன்னா எந்த வேலையும் நீங்க பார்க்க மாட்டீங்களா? நீங்க வாங்குற சம்பளத்துக்கு பார்க்க மாட்டீங்களா? கோஆர்டினேஷன் இருக்காதா? உங்களை எல்லா மேனேஜரும் தட்டி தாளாட்டணுமா? இப்படின்லாம் கேட்பாருன்னு எதிர்பார்ப்போம். அவர் வந்து என்ன சொல்லுவார் தெரியுமா? பாரு, நீங்க இவ்வளவு சைலண்டா இருந்து நான் பார்த்ததே இல்லை, அதுக்காக பாராட்டுகள். கம்ரு, நீங்க இவ்வளவு சைலண்டா இருந்து நான் பார்த்ததில்லை, அதுக்காக பாராட்டுகள். துஷார், நீங்க இப்படி டான்ஸ் ஆடி நான் பார்த்ததில்லை, அதுக்காக பாராட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுவார். ஸோ இந்த அன்சீன் ப்ரோமோல இவங்க பேக்ரவுண்ட் மியூசிக்ல போட்டிருக்காங்க, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில் அப்படின்னு பாட்டு போட்டிருக்காங்க. இந்த பாட்டு யாருக்கு போட்டிருக்காங்க? இவங்களுக்கு போட்டிருக்காங்களா? அவங்களுக்கு போட்டிருக்காங்களா? அவங்களுக்கு போட்டிருந்தா என்ன மீன் பண்றாங்க? இவங்களுக்கு போட்டிருந்தா என்ன மீன் பண்றாங்க? ஒரு விஷயம் உறுதி, வைல்ட் கார்ட்ஸ் இவங்க கார்னர் பண்றாங்க அப்படின்ற ஒரு கேமை வந்து கையில் எடுக்கிறாங்க. அதே மாதிரி ஒன்னு யோசிங்க நல்லா, பாருவுக்கு இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் யாருமே சப்போர்ட் பண்றது இல்ல, பாருவை கார்னர் பண்றாங்க அப்படின்னு வெளியே ஒரு பேச்சு இருந்ததுல, அதை வந்து ஒரே கேம்ல உடச்சு விட்டுருச்சு திவ்யா.
பாருவுக்கு இப்ப யாரும் சப்போர்ட் பண்ணல, உள்ள இருக்கிறது பூரா பாருவுக்கு தான் சப்போர்ட். அப்ப அது குரூப்பிசம்னா இதுக்கு பேர் என்னங்க?